அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர், வியாச மகர்ஷிகள், அர்ஜுனர், பரமஹம்ச யோகானந்தர் மற்றும் பரமகுருக்கள் அனைவரையும் ஒரு நிமிடம் தியானித்து அனைவரின் அருளோடும் ஆசீர்வாதத்துடனும் பகவத்கீதையோட மொழிபெயர்ப்பு God Talks with Arjuna அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து இந்த வீடியோவில் முதலாவது அத்தியாயத்திலிருந்து மூன்றாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். சஞ்சயர் திருதராஷ்டருக்கு யுத்த காலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத விவரிச்சிட்டு இருக்காரு. யுத்த காலத்துல துரியோதனர் எதிரில் நிற்கும் பாண்டவ படை வீரர்களை பார்த்துட்டு அவரோட குரு துரோணாச்சாரியார் கிட்ட முறையிடுறாரு அப்படிங்கிறத இரண்டாவது ஸ்லோகத்துல போன வீடியோல பார்த்தோம். துரியோதனர் நமக்குள்ள இருக்கக்கூடிய புற வாழ்க்கை மீது உள்ள ஆசை, மெட்டீரியல் டிசையர், அதுக்கு ஒரு உவமையாகவும், துரோணாச்சாரியர் நம்மளோட கடந்த கால வாழ்க்கை அனுபவங்களோட தாக்கத்தினால் உருவான பழக்க வழக்கங்கள், டெண்டன்சிஸ், அதை குறிக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது மூன்றாவது ஸ்லோகத்துல துரியோதனர் துரோணாச்சாரியார் கிட்ட சொல்ற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, என் ஆசிரியரே, உங்களுடைய சீடரான துருபதரோட ஆற்றல் மிகுந்த மகன் தலைமையில நமக்கு எதிரில் வீட்டிருக்கும் இந்த பாண்டவர்களோட பெரும் படைய பாருங்க அப்படின்னு துரியோதனர் துரோணாச்சாரியாரை பார்த்து சொல்றாரு. துருபதர் யாரு, அவரோட மகன் யாரு அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துட்டு மூன்றாவது ஸ்லோகத்தோட விளக்கத்துக்கு வரலாம். திரௌபதியோட தந்தை அரசர் துருபதர். இளம் பருவ வயதுல துரோணாச்சாரியரும் துருபதரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. பிற்காலத்துல துருபதர் பாஞ்சாலம் அப்படிங்கிற நகரத்துக்கு அரசராயிடுறாரு. இவங்களோட முன்னாள் சிநேகத்தை மனசுல வச்சுக்கிட்டு துரோணாச்சாரியர் துருபதர் கிட்ட வந்து ஒரு உதவி கேட்கிறாரு. ஆனா இதை பிடிக்காம துருபதர் துரோணாச்சாரியாரை அவமானப்படுத்தி அனுப்பிடுறாரு. துருபதரை பழிவாங்கிறதுக்காக துரோணாச்சாரியர் பாண்டவர்களோட துணையோடு துருபதரை போர் புரிந்து வென்று ரொம்ப கடுமையான முறையில துருபதரோட அரசாட்சியை வீழ்த்தி அவரை துருபதரை சிறை வைத்துடுறாரு. இருந்தாலும் சில நாட்கள்ல துரோணர் துருபதர் மேல கருணை கொண்டு அவரை சிறையிலிருந்து விடுவித்து இதுக்கு முன்னாடி அவரோட அரசாங்கமா இருந்த பாஞ்சால நகரத்தோட மறுபடியும் துருபதருக்கே கொடுத்துடுறாரு.
தெற்கு பகுதியை
இருந்தாலும் துருபதருக்கு அவர் மனசுல துரோணாச்சாரியாரை பழிவாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீவிர வெறி உண்டாகுது. இப்ப கடும் தவம் இருந்து ஒரு யாகம் வளர்த்து அதன் மூலியமாக துரோணாச்சாரியரை அழிக்கக்கூடிய ஒரு மகன் தனக்கு வேண்டும் அப்படின்ட்டு முறையிடுறாரு.
இப்படிப்பட்ட ஒரு யாக வேள்வியிலிருந்து வெளியில வர்றதுதான் ரொம்ப வலிமை மிகுந்த அவரோட மகன் திருஷ்டத்யும்னா. ஆக்சுவலா இந்த யாகத்துல இரட்டையர்கள் வராங்க. ஒன்னு திரௌபதி, இன்னொன்னு திருஷ்டத்யும்னா. இதுல யுத்தத்துல கடைசியா துரோணாச்சாரியாரை அழிக்கிறது திருஷ்டத்யும்னா. போர்க்களத்துல பாண்டவர்களோட சேனாதிபதியாக முன்னாடி வந்து நிக்கிறது திருஷ்டத்யும்னா. ஸோ மூணாவது ஸ்லோகத்துல துரோணாச்சாரியார் கிட்ட துரியோதனர் துருபத அரசரோட மகனான இவ்வளவு வலிமை ஆற்றல் மிக்க திருஷ்டத்யும்னா தலைமையில பாண்டவர்கள் எல்லாம் எதிரில் வீட்டு இருக்காங்க அதை பாருங்க அப்படின்னு துரியோதனன் சொல்றாரு. அடுத்தது இந்த கதாபாத்திரம் எல்லாம் எதுக்கு உவமையாக கூறப்பட்டிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். போன பதிவுல பார்த்த மாதிரி துரோணாச்சாரியர் சம்ஸ்காரங்கள்ல குறிக்குது. பூர்வ ஜென்ம பதிவுகள்னால இருக்கக்கூடிய டெண்டன்சிஸ், பழக்க வழக்கங்கள், இதுதான் துரோணாச்சாரியர். அதனால்தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய நன்மை தீமை, பாண்டவர்கள் கௌரவர்கள் இருவருமே அவங்களோட ஆற்றல் அவங்க குணங்களை எங்க இருந்து கத்துக்கிட்டு வராங்க அப்படின்னா துரோணாச்சாரியாரான சம்ஸ்காரங்கள். இப்ப துருபத அரசர் எதை குறிக்குது? பற்றற்ற தன்மை. எப்படி துரியோதனர் இந்த பௌதிக வாழ்க்கை மேல உள்ள பற்று, அந்த ஆசையை குறிக்குதோ, அதுக்கு எதிர்மாறான இந்த பௌதிக வாழ்க்கை மேல பற்றற்ற தன்மையை துருபதர் அப்படிங்கிற கதாபாத்திரம் குறிக்குது. இந்த பற்றின்மை எப்படி உருவாக கூடும் அப்படின்னா, ஆழ்ந்த இறை சிந்தனை, எல்லையற்ற பக்தி இறைவன் மேல இருக்கும் போது பௌதிக வாழ்க்கையில நாட்டம் இல்லாம பற்று இல்லாம போகக்கூடிய அந்த தன்மை தான் நமக்குள்ள துருபதர். ஆரம்பத்துல நமக்குள்ள இருக்கக்கூடிய இறை சிந்தனையும் சம்ஸ்காரங்களும் நண்பர்கள் மாதிரி தோன்றாங்க. அதாவது துருபதரும் துரோணரும் நண்பர்களாக இருக்காங்க. ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய சம்ஸ்காரங்கள் எப்போ இந்த பௌதிக உலகம் மேல நாட்டம் காட்டுதோ, துரோணாச்சாரியர் வறுமையின் காரணமாக துருபதர் கிட்ட போயிட்டு தனக்கு செல்வம் வேண்டும், இல்லைன்னா ஒரு பசுமாடு வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அதாவது இந்த சம்ஸ்காரங்களுக்கு முந்தைய பழைய பதிவுகள்னால பௌதிக வாழ்க்கை மேல உள்ள ஒரு பற்றுனால இறை சிந்தனையில மட்டுமே நிலை பெற்று இருக்கக்கூடிய துருபதர் கிட்ட செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசையை போய் தெரிவிக்குது. இதை கேட்ட உடனே துருபதர் கோபம் அடைந்து துரோணாச்சாரியாரை அவமானப்படுத்தி அனுப்பிடுறாரு. அதாவது ஆன்மீக பாதையில மட்டுமே சிந்தனை இருக்கக்கூடிய நம்மளோட தன்மை செல்வம் சேர்ப்பது அவசியம் இல்லை அப்படின்ட்டு அங்க பொருள் மேல் உள்ள ஆசையை நிராகரிக்குது. துரோணாச்சாரியார் தன்னை அவமானப்படுத்தின துருபதரை பழிவாங்கிறதுக்காக சண்டையிட்டு துருபதரோட நாட்டை கைப்பற்றுறாரு. அதாவது பொருள் மேல் உள்ள ஆசை தன்னை நிராகரித்த இந்த இறை சிந்தனைய இந்த பழைய சம்ஸ்காரங்களை கொண்டு அடிமைப்படுத்தி அந்த இறை உணர்வு அப்படிங்கிற நிலையிலிருந்து கீழே இறங்க செய்யுது. ஆன்மீகத்துக்குள்ள நம்ம நுழையும் போது ஆரம்ப கட்ட காலத்துல நம்மள சுத்தி உள்ளவர்கள்னால செல்வம் சேர்க்கணும், பொருள் ஈட்டுறத நிராகரிக்க கூடாது அப்படிங்கிற பிரஷர், அழுத்தம் தொடக்க காலத்துல நமக்கு ஏற்படுது. இந்த அழுத்தத்துக்கு கட்டுப்பட்டு வேற வழி இல்லாம நம்ம உழைச்சுதான் ஆகணும், சம்பாரிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டளைக்கு இந்த மனிதன், ஆன்மீகத்துல காலெடுத்து வைக்கும் இந்த மனிதன் அடிமைப்படுத்தப்படுறான். துரோணர் துருபதரை சிறையிலிருந்து விடுவிச்சுட்டு நாட்டோட கிழக்கு பகுதியை துருபதருக்கு திருப்பி கொடுத்துடுறாரு. கிழக்கு பகுதி அப்படிங்கிறது நம்மளோட கீழே இருக்கக்கூடிய முதல் 3 சக்கரங்களை குறிக்குது. அதாவது இந்த பௌதிக வாழ்க்கை கூட இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதல் 3 சக்கரங்கள். இப்படி மேலிருந்து கீழே விழுந்த நம்மளோட இறை உணர்வை நம்மளோட பூர்வ ஜென்ம சம்ஸ்காரங்கள் புலன்களையும் இந்த புற உலகையும் மட்டும் ஆட்சி செய் அப்படின்னு கொடுத்துட்டு மேல் பகுதியான இந்த ஆன்மாவை தன் வசம் கைப்பற்றி வச்சிருக்கு. எதுனா இந்த சம்ஸ்காரங்கள். இருந்தாலும் துருபதருக்கு அதுல திருப்தி இல்லை. அதாவது நம்மளோட இறை உணர்வுக்கு ஆன்மாவோட உணர்வு இல்லாம புலன்கள் வழியாக மட்டும் வெளிப்படுறதுல ஈடுபாடு இல்லை. அதனால தன்னை இந்த நிலைமைக்கு ஆக்கின அந்த துரோணாச்சாரியரை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த வெறி துருபதற்குள்ள தோன்றுது. புற உலக ஆட்சியை தன்கிட்ட கொடுத்துட்டு இன்னும் ஆன்மாவோட ஆட்சியத்தை கைப்பற்றி வச்சிருக்கும் அந்த சம்ஸ்காரங்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறை உணர்வு துருபதர் பெரும் தவம், ஒரு யாகத்தை வளர்க்குது. ஸோ துருபதர் இங்க நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆழ்ந்த பக்தி, நமக்கு வெளியில இருந்து வரக்கூடிய எல்லா தடைகளையும் தாண்டி நமக்குள்ள ஆழ்ந்த இறை உணர்வு பக்தி வலுவடையும் போது இந்த யாக வேள்வியிலிருந்து நமக்குள்ள இருந்து பிறக்கக்கூடிய ஒரு மகன் அவர்தான் திருஷ்டத்யும்னன். திருஷ்டத்யும்னன் எதற்கு உமை அப்படின்னா, நம்ம பக்தியின் மூலமாக, பக்தியின் காரணமாக நமக்குள்ள இருந்து வெளிப்படும் சத்தியம், அந்த ஒளி, அந்த விழிப்புணர்வு சக்தி, தொடர் தியானத்தினால் கடவுள் மேல நமக்கு ஏற்படக்கூடிய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் எதுக்கு தளபதி ஆகுது அப்படின்னா, இந்த யுத்தத்துல ஆன்மா ஜெயிக்கணும் அப்படின்னு போராடக்கூடிய பாண்டவர்கள் படைக்கு தளபதியாக திருஷ்டத்யும்னனான தீராத பக்தியிலிருந்து பிறந்த ஆன்மீக சக்தி, இதுல இருந்து பிறக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ட்யூஷனையும் திருஷ்டத்யும்னன் தான் குறிக்குது. துரோணர் பழைய சம்ஸ்காரங்கள், இதை அழிக்கிறதுக்காக தான் திருஷ்டத்யும்னன் யாக வேள்வியிலிருந்து பிறக்கிறாரு. எதற்காக ஆனா துரோணரை அழிக்கணும்? ஏன்னா நம்ம சம்ஸ்காரங்கள்ல இருந்தா நம்மளோட நற்குணங்களும் தோன்றுது. சம்ஸ்காரங்களோட பயிற்சிகள்னாலதான் நமக்குள்ள இருக்க நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கம் எல்லாமே உருவாகுது. தீயதான கோபம், சோம்பல், பொறாமை இப்படிப்பட்ட அகங்காரத்தோட படை வீரர்களை அழிக்கிறதுக்கும் இந்த நற்குணங்களான பாண்டவர்கள் தான் உதவி பண்ணது. இந்த பாண்டவர்களை உருவாக்குனதும் இதே பழக்க வழக்கங்கள், சம்ஸ்காரஸ் தான். துரோணாச்சாரியர். அப்ப எதுக்கு துரோணாச்சாரியர் அழிக்கணும் அப்படின்னா, திருஷ்டத்யும்னனான நமக்குள்ள இருக்க ஆன்மீக ஒளி, உள்ளுணர்வு பிறக்க பிறக்க நல்லதை கற்பிக்கும் அந்த சம்ஸ்காரங்கள் மூலமாக நம்ம இயங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ நன்மை தீமை ஆகிய இரண்டு சம்ஸ்காரங்களையும் தாண்டி நல்ல கர்மா, தீய கர்மா, இது எல்லாத்தோட தாக்கத்திலும் நம்ம விடுபட்டு வெளியில வரணும் அப்படின்னா நமக்குள்ள அந்த உள்ளுணர்வு தோன்றணும். அது தோன்றும் போது அனைத்து கர்ம வினைகளையும் நம்ம அழிக்கிறோம். இதுதான் துரோணரை அழிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர் திருஷ்டத்யும்னன். அதுக்காகவே பிறந்தவர். சமஸ்கிருதத்துல திருஷ்ட அப்படின்னா துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை. தியும்னா அப்படின்னா மகிமை, வலிமை அப்படின்னு பொருள். நமக்குள்ள இருந்து தியானம் மூலியமாக பிறக்கக்கூடிய இந்த ஆன்ம ஒளி, இந்த உள்ளுணர்வு, சம்ஸ்காரங்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய வலிமை, தைரியம், மகிமை பொருத்தப்பட்டது. யுத்தத்தோட 15வது நாள்ல திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியாரை அழிக்கிறாரு. துரோணரோட மகன் அஸ்வத்தாமான்ற பெயரை வச்சு ஒரு சூழ்ச்சி மூலியமாக துரோணரை வீழ்த்திடுவாங்க பாண்டவர்கள், குறிப்பா திருஷ்டத்யும்னன். நம்ம பின்னாடி பார்ப்போம் இதுக்கு உவமை அர்த்தம் எல்லாம். ஸோ இந்த மூன்றாவது ஸ்லோகத்திலிருந்து நம்ம உணர வேண்டியது, ஆன்மீக பாதையில நம்ம கால் எடுத்து வைக்கும் போது இந்த புற வாழ்க்கை, பௌதிக வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இல்லை அதன் மேல் உள்ள ஆசைகள் எல்லாம் நம்மள ஒரு பக்கம் பிடிச்சி இழுத்தாலும், இன்னொரு பக்கம் ஆன்மீக ஒழுக்கம், அதாவது தொடர்ச்சியா ரெகுலரா நம்ம செய்யக்கூடிய பயிற்சியோ இல்லை இறை சிந்தனை, இறை பக்தி, அகத்தாய்வு, தன்னலமற்ற சுயநலமற்ற செயல்கள், இதெல்லாமே நம்ம அனைத்து சம்ஸ்காரங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆன்ம ஒளியை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அடுத்த பதிவுல அடுத்த 3 ஸ்லோகங்கள், 4வது, 5வது, 6வது மூணையும் சேர்த்து பார்க்க போறோம். மூன்றாவது ஸ்லோகத்துல படை வீரரான தளபதியான திருஷ்டத்யும்னனை பத்தி மட்டும்தான் பார்த்தோம். அடுத்த 3 ஸ்லோகங்கள்ல துரியோதனர் துரோணாச்சாரியர் கிட்ட தளபதிக்கு பின்னாடி வீட்டிற்கக்கூடிய மற்ற பல பாண்டவ படை வீரர்களை பத்தி விவரிக்க போறாரு. அதாவது பல கதாபாத்திரங்கள், சில கதாபாத்திரங்களை பிரபலமா கேள்விப்பட்டிருப்போம், சில கதாபாத்திரங்கள்லாம் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்லாம் மகாபாரதத்துல இருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சில கதாபாத்திரங்கள் பதஞ்சலி முனிவர் அருளிய யோக சூத்திரங்கள்ல வரக்கூடிய அஷ்டாங்க யோகத்துல இருக்கக்கூடிய அந்த 8 அம்சங்களும், அதாவது யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி, இது கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஒவ்வொரு அம்சமும் மகாபாரதத்துல எப்படி வெவ்வேறு கதாபாத்திரங்களா பொருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கறத அடுத்த பதிவுல விரிவா பார்க்கலாம். அது வரைக்கும் இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.